இந்த எச்சி துப்பாதறதுக்கு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார், ஒரு இயக்கமாவே மாத்துறாரு. எச்சி துப்ப கூடாது, அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. இரண்டே வருடங்களில் singapore இல் எச்சி துப்புவர்கள் தண்டனை எல்லாம் பக்கமா எழுதுனாங்க.
அதுக்கு என்ன தண்டனை மாதிரி சொன்னாரோ?
என்ன இவருன்னா ஒரு பெரிய சர்வாதிகாரியா மாறிவிட்டார். கிடையாது, நீ எப்படின்னா எடுத்துக்கோ. உடனடியாக அவர் செய்தது இதுதான். அடுத்து முக்கியமா அங்க இராணுவத்துல பிரச்சனை வந்தது. இருபது லட்சம் பேர், அதுல ஒரு லட்சம் பேர் இராணுவத்துல இருக்கான். அதில் எழுபது விழுக்காடு இராணுவ வீரர்கள் மலாய் பேசுகின்றவர்கள், இங்க இருந்து போனவன். அது ஒரு சிக்கலாகி பெரிய கலவரம் வெடிக்குது.
மலாய் பீப்புளுக்கும் சி.
மலாய் பீப்புளுக்கு சைனீஸுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. மலாய் சைனீஸுக்குள்ள பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பெரிய விஷயங்க. அதனாலதான் ஒரு சமயம் பத்திரிக்கைக்காரங்க பேட்டி கேட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல, சாகிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, நீங்க இந்த டெமோக்ரஸியில வந்து நீங்க எதை பெருசா நினைக்கிறீங்க, எந்த நாடு பெருசா நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது, நான் டெமோக்ரஸியில இந்தியாவை பார்த்து வியப்படைகிறேன். என் நாட்டுல இருபது லட்சம் பேரை சமாளிக்க முடியல, அவன் நூத்தி நூறு கோடி பேர் இருக்கான், இத்தனை ஜாதியும் மதமும் இருக்கான், எனக்கு இருக்கின்ற இந்த ரெண்டு பேரை சமாளிக்க முடியல. உண்மையிலே பியூட்டி ஆஃப் டெமோக்ரஸி இந்தியாவில தான் இருக்குன்னார். இதெல்லாம் மோடி வர்றதுக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன்.